தமிழ் சின்னத்திரையில முன்னணியில் இருக்கும் சீரியல்களில் ஒன்றுதான் நம்ம siragadikka aasai serial. Vijay டிவியின் பிரைம் டைம் சீரியலான இதில் வெற்றி வசந்த், கோமதி பிரியா ஆகியோர் முதன்மை கேரக்டரில் நடித்து வரும் இந்த சீரியலில் நடிகரும் இயக்குனருமான ஆர் சுந்தரராஜன் முக்கிய கேரக்டரில் நடித்து வருகிறார். டிஆர்பி ரேட்டிங்கில் முக்கிய இடத்தை பெற்று வரும் இந்த siragadikka aasai serial ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பினை பெற்று வருகிறது. இந்த சீரியலில் நாயகனின் நண்பர் கேரக்டரில் நடித்து வருபவர் தான் palaniappan. விஜய் டிவியின் lollu sabha நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமான இவர் ஒரு சில திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். ஐம்பதுக்கும் மேற்பட்ட சின்னத்திரை சீரியல்களில் முக்கிய கேரக்டரில் நடித்துள்ள palaniappan அவ்வப்போது siragadikka aasai serial குறித்த முக்கிய அப்டேட்களை வெளியிட்டு வருகிறார். இந்த நிலையில் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு வேதனையான வீடியோ ஒன்றை பகிர்ந்திருக்கிறார். அந்த வீடியோவில் தற்போதைய சூழ்நிலையில் எல்லா இடங்களிலும் அரசியல் புகுந்துவிட்டது. ஒருவர் பிரபலமாக வேண்டும் என்றால் அடுத்தவர்களை தங்களுடைய சுய லாபத்திற்காக வியாபார தந்திரத்தில் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதிலும் சமூக வலைதளத்தின் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும் நிலையில் ஒரு சிலர் அதை வைத்து அடுத்தவர்களை ஏமாற்றி பிரபலமாக்குகிறார்கள் என பேசி வீடியோ வெளியிட்டிருந்தார். இணையத்தில் வைரலான அந்த வீடியோ அதிகமான லைக்குகளை பெற்று வருகிறது. சமீபத்தில் அவருக்கு ஒரு நிகழ்ச்சியில் அவார்டு கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த நிகழ்ச்சியில் இவர் யார், இவர் எந்த சீரியலில் நடித்திருக்கிறார், இவர் செய்த சாதனை எதுவும் சொல்லப்படாமல் அந்த அவார்டு கொடுத்திருக்கிறார்கள். பொதுவாக கலைஞர்கள் அவர்களுடைய திறமைக்கான அங்கீகாரத்தை தான் விரும்புவார்கள். வருமானம் எல்லோருக்கும் முக்கியமானதாக இருந்தாலும் தங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்பது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். அதுபோலதான் நடிகர் palaniappan தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.